அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு அரசு ஊழியர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட வேண்டும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் விடுத்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது குறித்த அறிவிப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. ராஜஸ்தான், திரிபுரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அந்த மாநில அரசுகள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. ஆனால் தமிழகத்தில் இதுவரை பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் எனப்படும் என் பி எஸ் மட்டுமே அமலில் இருக்கிறது. இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி சி பி எஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் எழுபத்தி இரண்டு மணி நேர தொடர் உண்ணாவிரதம் நடைபெற்றது. இந்த தொடர் உண்ணாவிரத போராட்டம் குறித்து மாநில ஒருங்கிணைப்பாளர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்னும் பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றவில்லை. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு மாறியுள்ளன. எனவே திமுக அரசும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் இதர மாநிலங்களைப் போன்று தமிழகத்திலும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைந்து நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். மத்திய அரசு புதிதாக அறிவித்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை காட்டிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் அரசுக்கு குறைந்த செலவுதான் ஏற்படும். எங்களின் கோரிக்கையை வலியுறுத்தி செப்டம்பரில் தற்செயல் விடுப்பு எடுக்கும் போராட்டத்தை நடத்த உள்ளோம் என்றனர். இது குறித்து தமிழக அரசின் தலைமை செயலக வட்டாரத்திடம் விசாரித்த போது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிச்சயம் திமுக செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். நிதிநிலை சிக்கல் காரணமாக செயல்படுத்த முடியவில்லை. இந்த நேரத்தில் தேர்தல் வரும்போது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் வாக்குகள் மற்றும் அவரது குடும்பத்தின் வாக்குகள் திமுகவுக்கு தேவை. இதனால் அரசு ஊழியர்களை பகைத்துக் கொள்ள திமுக விரும்பவில்லை. அதே நேரத்தில் ஆட்சி நிறைவடைவதற்கு முன்பாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவே ஸ்டாலின் விரும்புகிறார் என்றனர். நன்றி, வணக்கம்.